மழை என்பது மனிதர்களுடைய அத்தியாவசிய தவிர்க்க இயலாத ஒரு அடிப்படையான ஒரு வாழ்வாதாரமாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே பருவமழை சம்பந்தமாக ஏராளமான இடங்களிலே பேசி வருகின்றான். அல் குர்ஆனை நீங்கள் திறந்து படித்து பார்த்தால் மழைக்கு இறைவன் 12 பெயர்களை சூட்டி 12 விதமான அர்த்தங்களை சூட்டி 12 விதமான அதனுடைய குணாதிசயங்களை அல் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி வருவான். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை பொழிகின்ற பொழுது மழை வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். அப்ப மழை பொழிகின்ற பொழுது எப்படி துஆ செய்வார்கள் என்று சொன்னால், அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ, இறைவா பொழிகின்ற மழையை பயனுள்ள மழையாக பொழியச் செய்வாயாக, இப்படித்தான் துஆ செய்வார்கள். மழையை வரவேற்பார்கள், மழையின் பலனை கேட்பார்கள், அதனுடைய ரஹ்மத்தை கேட்பார்கள், அதனுடைய நலவை கேட்பார்கள், மழையை ஏச மாட்டார்கள். இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாக இருக்கிறது. அப்ப எல்லாம் வல்ல அல்லாஹ் மழைக்கு சய்யிப் என்று பெயர் சூட்டுகிறான். சய்யிப் என்று சொன்னால் கடும் மழை என்று பொருள். சூரத்துல் பக்கரா இரண்டாவது சூரா, அதிலே 19வது வசனம். அல்லாஹ் காஃபிர்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுறான். முனாஃபிகீன்களுக்கு, யூதர்களுக்கு ஒரு ஊமையை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவுக சய்யிபின் மினஸ் ஸமா, காஃபிர்கள், யூதர்கள், முனாஃபிகீன்கள், இவர்களுக்கு என்ன உதாரணம் தெரியுமா? வானத்திலிருந்து பொழிகின்ற கடும் மழையை போன்று.
அப்ப சய்யிப் அப்படின்னா கடும் மழை என்று பொருள். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை பொழிகின்ற பொழுது நாஃபியா, அது எப்படிப்பட்ட மழையாக இருந்தாலும், புயல் மழையாக இருந்தாலும், கடும் மழையாக இருந்தாலும், பெரும் மழையாக இருந்தாலும், நாஃபியா, அதிலே பயனுள்ளதை தா என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுறான், அவு கஸய்யிபின் மினஸ் ஸமா, அவர்களுக்கு உதாரணம் வானத்திலிருந்து பொழிகின்ற கடும் மழையை போன்று. கடுமையா மழை பொழிகிறது, எப்படி இருக்கும் நமது ஏரியா? அல்லாஹ் வர்ணிக்கிறான். ஃபீஹி துலுமாத்துன், கடும் மழை பொழிகின்ற பொழுது அதிலே பலவிதமான இருள்கள் சூழ்ந்திருக்கும். வராதுன், இடி இடிக்கும். வபர்குன், மின்னல் வெட்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப இப்படி காரில் சூழ்ந்த இடி இடிக்கக்கூடிய, மின்னல் வெட்டக்கூடிய அந்த கடும் மழை பொழிகின்ற பொழுது யூதர்கள் என்ன செய்வான்? இறை மறுப்பாளர்கள் என்ன செய்வான்? முனாஃபிகீன்கள் என்ன செய்வானா? யஜஅலூன அஸாபியஹும் ஃபீ ஆதானிஹிம், தங்களுடைய விரல்களை தங்களுடைய காதுகளில் அடைத்துக் கொள்வார்கள், ஆக்கிக் கொள்வார்கள்.